என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் அன்னியூர் சிவா அறிமுக கூட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் Ponmudi, MRK Panneerselvam, Chakrapani, C Ve Ganesan, Anbil Mahesh Poyyamozhi, Sivasankar, DMK MP Jagath Ratchagan, Viduthalai Siruthaigal கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் இக்கூட்டத்தில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய தலைவராக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விளங்குவதாகவும் அனைத்து தரப்பு மக்களின் நன்மதிப்பை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெற்றுள்ளார் என்றும் இடைத்தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் அன்னியூர் சிவாவை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
இந்த தேர்தலில் நமது இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக போட்டியிடும் அன்னியூர் சிவா அவர்களை பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்வதற்காக உங்களை தேடி வந்திருக்கிறோம், நாடி வந்திருக்கிறோம். ரவிக்குமார் அவர்கள் சொன்னதைப் போல இது அறிமுக கூட்டம் அல்ல, நம்முடைய வெற்றியை முன்கூட்டியே அறிவிக்கிற கூட்டம் என்பதை நானும் வழிமொழிகிறேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. ஒரு மகத்தான வெற்றியை திமுக கூட்டணிக்கு வழங்கிய தமிழக பொதுமக்கள், வாக்காள பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன்.
இன்றைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அளவுக்கு வல்லமை வாய்ந்த ஒரு தலைவராக தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் விளங்குகிறார். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு ஒரு கூட்டணியை உருவாக்கி அதை கட்டுக்கோப்பாக கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக வழிநடத்தி வரக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ஒரு ஆளுமைதான் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். அதிலும் தொடர்ந்து நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் 2009 மாபெரும் வெற்றி, சட்டமன்ற பொதுத் தேர்தல் 2021 இந்த கூட்டணி மகத்தான வெற்றி, அதன் பிறகு நடைபெற்ற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல்களில் தொடர்ச்சியான வெற்றி, அதனைத் தொடர்ந்து அண்மையிலே நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இந்தியாவின் கவனத்தையே தமிழகத்தை நோக்கி திருப்பும் அளவுக்கு ஒரு மாபெரும் வெற்றி. இப்படி தொடர்ச்சியான வெற்றியை தமிழக அரசியல் வரலாற்றில், இந்திய அரசியல் வரலாற்றில் வேறு எந்த கட்சியாலும் எந்த அணியாலும் இதுவரையில் சாதிக்க முடிந்ததில்லை. முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்தில் கூட இப்படி ஒரு தொடர் வெற்றி நிகழவில்லை. எம்ஜிஆரை யாராலும் வெல்ல முடியாது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட எம்ஜிஆரே ஆட்சிக்கு வந்த ஒரு சில ஆண்டுகளில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் பெரும் தோல்வியை தழுவினார். 80 நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இரட்டை இலை சின்னம்தான் அப்போது தோல்வியை தழுவியது. இரண்டே இரண்டு தொகுதிகளில் மட்டும்தான் அன்றைக்கு எம்ஜிஆர் உயிரோடு செல்வாக்கோடு இருந்த காலத்தில் ஆட்சிக்கு வந்த ஒரு சில ஆண்டுகளில் நடந்த தேர்தலில். ஆனால் அண்ணன் தளபதி அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்று சந்தித்த இந்த தேர்தல்கள் அனைத்திலும் 100 விழுக்காடு வெற்றியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இது நம்முடைய தமிழக முதல்வரின் தனி சிறப்பு என்று அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்படுகிற ஒரு உண்மையாகும். கடந்த தேர்தலில் கூட ஒரே ஒரு தொகுதி, தேனி தொகுதியை நாம் இழக்க நேர்ந்தது. 39 இடங்களில் வெற்றி பெற்றோம், பாண்டிச்சேரி உட்பட. ஆனால் இந்த தேர்தலில் அதுவும் இல்லை. எதிர்கட்சிகளுக்கு அவ்வளவும் திமுக கூட்டணிக்குத்தான் என்று மக்கள் அள்ளி கொடுத்தார்கள், வாரி வழங்கினார்கள். மாபெரும் வெற்றியை இந்த கூட்டணி சந்தித்திருக்கிறது. 234 சட்டமன்ற தொகுதிகளில் 221 சட்டமன்ற தொகுதிகளில் முன்னிலை அதிக வாக்குகளை பெற்ற ஒரு கூட்டணியாக 221 சட்டமன்ற தொகுதிகளில் திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கின்றன, அதிகபட்சமான வாக்குகளை பெற்றிருக்கின்றன. அந்த அளவுக்கு மக்கள் இந்த கூட்டணியின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அதைவிட இந்த கூட்டணியை வழிநடத்தக்கூடிய தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் அவர் அனைத்து தரப்பு மக்களின் நன்மதிப்பை பெற்றிருக்கிறார். பெண்களுக்கு சிறப்பான பல திட்டங்களை தீட்டி பிற மாநிலங்கள் எல்லாம் அதை பின்பற்றக்கூடிய வகையில வெற்றிகரமாக அதை நடைமுறைப்படுத்தி வருகிறார்.
காலை சிற்றுண்டி திட்டம் எப்படி எம்ஜிஆருக்கு சத்துணவு திட்டம் என்று சொல்வார்களோ அதை போல வரலாறு இனி எப்போதும் காலை சிற்றுண்டி திட்டம் என்றால் தளபதி ஸ்டாலின் அறிமுகப்படுத்திய திட்டம் என்று சொல்லத்தக்க வகையில பிற மாநிலங்களும் பின்பற்றக்கூடிய வகையில கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் கூட நாமும் காலை சிற்றுண்டி குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும் என்று பின்பற்றக்கூடிய வகையில் கட்டணமில்லாமல் பெண்கள் பயணம் செய்ய முடியும் பேருந்திலே. இது இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் அறிவிக்கப்படவில்லை. இதை முதன் முதலாக அறிவித்தவர் நம்முடைய தமிழக முதல்வர், நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான். இப்படி எண்ணற்ற பல திட்டங்கள், மக்களை தம்பயப்படுத்துகிற திட்டங்கள், மக்கள் நலன்களில் அக்கறை காட்டக்கூடிய ஒரு முதல்வராக இருந்து அதை நடைமுறைப்படுத்தி வருகிற திட்டங்கள். அதனால்தான் தென்னிந்தியாவிலே கேரளாவில் கூட ஒரு இடத்திலே பிஜேபி ஒரு நடிகரை நிறுத்தி வெற்றி பெற்று விட்டது. கர்நாடகாவிலே 9 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆந்திராவிலே 3 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. தெலுங்கானாவிலும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மகாராஷ்டிராவிலும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்களால் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை என்றால் அது தமிழ்நாடு மாநிலம்தான், தமிழ்நாட்டில் தான். மழைக்காலத்து தவளையை போல் கூச்சல் போட்டுக் கொண்டிருந்த நமது அண்ணாமலை இப்போது எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை. தேர்தல் முடிவுகள் வரட்டும் பாருங்கள், தமிழ்நாடு முழுவதும் தாமரை மலரப்போகிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் எங்கோ ஒரு ஓரம் போய் உட்கார்ந்து விட்டார்கள். தமிழ்நாட்டிலே சனாதன சக்திகளுக்கு இடமில்லை, பிற்போக்குவாத சக்திகளுக்கு இடமில்லை, சாதிவெறி மதவெறி சக்திகளுக்கு இடமில்லை என்று தொடர்ந்து தேர்தல்களின் மூலம் தீர்ப்பளித்து வருகின்றனர். அப்படி ஒரு தீர்ப்பை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மீண்டும் இந்த மக்கள் எழுதப் போகிறார்கள் என்பதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த இடைத்தேர்தல் இப்போது வந்திருக்கிறது. சமூக நீதிக்கு ஆபத்து இருக்கிறது. ஆகவே இந்த சமூக நீதியை காப்பாற்ற வேண்டுமானால், சிறுபான்மையினரை பாதுகாக்க வேண்டுமானால், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால் அகில இந்திய அளவிலே காங்கிரசோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்பதை ஒரு தீர்க்க தரிசனமாக பார்த்தவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். ஆகவேதான் யாரும் சொல்ல தயங்கிய போதே 2019 காங்கிரஸ் இந்த நாட்டை ஆளுவதற்குரிய இடத்தை பெற வேண்டும், ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும், அதன் பிறகு தொடர்ந்து இந்த அணியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ராகுல் காந்தியை அடிக்கடி சந்தித்து தம்முடைய ஆதரவை அவர் வெளிப்படுத்தினார், உறுதிப்படுத்தினார். அதன் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரே ராகுல் காந்தி அவர்களோடு இணக்கமாக இருக்கிறார் என்ற பிறகுதான் கெஜ்ரிவால் வெளியே வந்தார், மம்தா பானர்ஜி வெளியே வந்தார், மற்ற தலைவர்கள் அருகே வந்தார்கள். இந்தியா என்கிற பெயரிலே ஒரு கூட்டணி உருவானது. இதை மோடி எதிர்பார்க்கவில்லை, அமித்ஷா எதிர்பார்க்கவில்லை. இவர்கள் சேர மாட்டார்கள் என்று நினைத்தார்கள், சேர்ந்தார்கள். இப்படி சேருவதற்கு அண்ணன் தளபதி அவர்கள் மிக முக்கியமான பாத்திரத்தை வகித்தார் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆகவே இந்தியா கூட்டணியின் தேவை இன்னும் இருக்கிறது. இந்த தேர்தலில் நாம் ஆட்சியை பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் 52 இடங்களில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் இன்றைக்கு 99 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து 234 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறோம். அந்த எண்ணிக்கை கூட பாருங்க, தமிழ்நாடோடு பொருத்துகிறது. தமிழ்நாட்டிலே சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை 234. இந்தியா கூட்டணி அகில இந்திய அளவில் பெற்றிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை 234. தமிழ்நாட்டுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இடையில் உள்ள பொருத்தப்பாடு. ஆகவே இந்தியா கூட்டணி இன்னும் வலிமை பெற வேண்டும், அப்போதுதான் உங்கள் கையில் ஆட்சியை தருவோம் என்று இந்திய பொதுமக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் மோடி, அமித்ஷா போன்றவர்களின் நச்சு பற்களை பிடுங்கிவிட்டு சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் என்கிற கங்காணிகளை பக்கத்திலே நிறுத்தி கடிவாளங்களை இழுத்து பிடித்துக் கொள்ளுங்கள், இந்த ஆட்சி 5 ஆண்டுகள் போனாலும் பரவாயில்லை, அதற்குள்ளாக ராகுல் காந்தி, இந்தியா கூட்டணி, இந்த தலைவர்கள் தயாராகி விடுவார்கள் இந்த நாட்டை காப்பாற்ற, அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற என்கிற வகையிலே இந்திய மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். எனவே இந்தியா கூட்டணி 2026 வரையில் தொடர வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த தேவையை வலியுறுத்தக்கூடிய வகையிலும், அதை தக்க வைக்கக்கூடிய வகையிலும், அதை பாதுகாக்கக்கூடிய வகையிலும், வழிநடத்தக்கூடிய வகையிலும் ஆற்றல் பெற்ற ஆளுமையாக இருப்பவர் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட அவருக்கு இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தல் வெற்றியை நாம் ஒப்படைக்க வேண்டும். அப்போதுதான் அடுத்தடுத்து செயல் திட்டங்களை தீட்டுவதற்கும் வியூகங்களை வகுப்பதற்கும் ஏதுவாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். இந்த பகுதியில் இப்போது நம்முடைய பொன் கௌதம சிகாமணி அவர்கள் மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் பொறுப்பேற்றதும் சந்திக்கிற முதல் சவால் இந்த இடைத்தேர்தல். ஆகவே இந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவது என்பது பொன் கௌதம சிகாமணிக்குமான ஒரு சவாலாக இருக்கிறது. அவரையும் நாம் இந்த நேரத்திலே கவனத்தில் கொண்டு களப்பணியாற்ற வேண்டும். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, இந்த நொடி முதல் நீங்கள் தீவிரமாக களமிறங்கி பணியாற்ற வேண்டும். அன்னியூர் சிவா அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி இடைத்தேர்தலிலும் மகத்தான வெற்றியை பெற்றது என்கிற வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும். 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கான ஒரு முன்னோட்ட வெற்றியாக இந்த இடைத்தேர்தல் வெற்றி அமைந்தாக வேண்டும்.
மறைந்த அண்ணன் புகழேந்தி அவர்களுக்கு நாம் செலுத்துகிற ஒரு வீர வணக்கமாகவும் அந்த வெற்றி அமைய வேண்டும் என்பதை சொல்லி அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் தாலுகாவில் வையாவூர் ஊராட்சி அமைந்துள்ளது. இவ்வூராட்சியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் வையாவூர் கிராமத்தில் கடந்த ஒரு வார காலமாகவே பலருக்கும் தொடர் வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தி ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 11ஆம் தேதி முதல் காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் 5 பேர் வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு காரணமாக உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் தற்போது அப்பகுதியைச் சேர்ந்த மூதாட்டி ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் அச்சமடைந்துள்ள பொதுமக்கள் உடனடியாக அக்குடிநீரை ஆய்வுக்கு உட்படுத்துவதோடு சுகாதாரத்துறையினர் தங்களது பகுதியில் மருத்துவ முகாம் நடத்திட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் தி.வ. எழிலரசு, காஞ்சி மாநகர மாவட்ட செயலாளர் மதியாதவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் பாசறை செல்வராஜ் ஆகியோர் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்ததோடு விரைவில் குடிநீரை ஆய்வுக்கு உட்படுத்த அரசு அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்தனர்.
2 தினங்களுக்கு முன்பாக குடிதண்ணீர் மாசு கலந்த குடிதண்ணீர் வந்ததால் பொதுமக்கள் 50க்கும் மேற்பட்டோர் அதை குடித்து வாந்தி, பேதி, மயக்கம் போன்ற நிலை இன்றைக்கு அரசு மருத்துவமனைகள் 50க்கும் மேற்பட்டோர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்று முன்தினம் அஸ்வினி என்பவர் உயிரிழந்திருக்கிறார். இன்று சரோஜா என்கிற ஒரு அம்மையார் உயிரிழந்திருக்கிறார். இன்றைக்கு நாங்கள் அந்த கிராமத்தை சுற்றி குடிதண்ணீரை ஆய்வு செய்தபோது 100 ஆண்டுகளுக்கு முன்பாக பயன்படுத்திய அந்த நீர்த்தேக்க கிணற்றில் பாதாள சாக்கடை எப்படி தேங்கி நிற்குமோ அந்த அளவிற்கு அந்த குடிதண்ணீரை அதில் தேக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த குடிதண்ணீர் மக்கள் பயன்பாட்டிற்கு பயன்படுத்திய காரணத்தினால் இன்றைக்கு இப்பேற்பட்ட அவலநிலை அபாயத்தில் இன்றைக்கு மக்கள் சூழ்ந்திருக்கிறார்கள். இந்த மக்களை சந்திப்பதற்கு நாங்கள் இன்று வருகை தந்தோம். இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் உடன் வருகை தந்திருந்தார்கள். நாங்கள் ஆய்வு செய்த போது இந்த ஊராட்சிக்குட்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர் கவனக்குறைவால் இன்றைக்கு இப்படிப்பட்ட அவலநிலை ஏற்பட்டிருக்கிறது. இது அரசு உடனடியாக இந்த ஊராட்சிக்கு தனி கவனம் செலுத்தி இந்த மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கி பாதிக்கப்பட்டோருக்கு உரிய நிவாரணத்தை அரசு உடனடியாக வழங்க வேண்டும். இந்த குடிநீரை உடனடியாக சுத்தப்படுத்தி போதிய அளவிற்கு இந்த மக்களுக்கு சுத்தமான ஆழ்துளை கிணறு அமைத்து இந்த மக்களுக்கு சுத்தமான நீரை வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் மக்கள் நிலத்தடி நீர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியும் இங்கே மக்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆகவே அரசு உடனடியாக இந்த ஊராட்சியின் மீது தனி கவனம் செலுத்தி சுத்தமான நீரை இந்த மக்களுக்கு வழங்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் ஊராட்சி தலைவர் உரிய பாதுகாப்பை இந்த மக்களுக்கு வழங்குவதற்கு தயக்கம் காட்டுகிறார். அதையும் இந்த அரசு அல்லது இந்த ஆட்சியாளர்கள் அந்த ஊராட்சி மன்ற தலைவரை தனியே விசாரணை செய்து இந்த மக்களுக்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் நகராட்சிக்கு உட்பட்ட காந்தி நகர், நல்லாத்தான் காடு, கைலவனம்பேட்டை உள்ளிட்ட நகர்ப்புற பகுதிகளில் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட வீடுகளை இழந்த மக்களுக்கு பாரத பிரதமரின் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் 3 லட்சம் மதிப்பில் வீடு கட்ட அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த 4 ஆண்டுகளாக வீடு கட்டி முடிக்கப்படாததை கண்டித்து பாதிக்கப்பட்ட மக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நாகை தெற்கு மாவட்ட செயலாளர் செல்வராசு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வீடு கட்டி கொடுக்க முடிந்தா கட்டி கொடுங்க, இல்லைன்னா நீங்க போட்ட தளத்தை கல்லை உடைச்சு அள்ளிக்கிட்டு விடுங்க. நாங்க ஆடு மாடுனாலும் நாங்க கட்டிக்கிறோம். இல்லை நாங்க ஒரு கீத்தை வாங்கி போட்டு ஒரு கொட்டாயை போட்டுக்கிறோம்.
வேதாரண்யம் பேருந்து நிலையம் அருகில் இருக்கிற பழைய கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு வேதாரண்யம் நகராட்சிக்குட்பட்ட காந்தி நகர், மன்னப்பையன் கட்டளை, நல்லத்தான்காடு, கைலவனம்பேட்டை, அகசியன்பள்ளி, பைத்தர்வன்காடு பகுதியிலே கடந்த 2018 கஜா புயல் பாதிக்கப்பட்ட பொழுது மிகவும் பாதிக்கப்பட்ட வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற விவசாய தொழிலாளர் மக்களுக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாகவும் பாரத பிரதமர் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழும் ரூபாய் 3 லட்சம் மதிப்பீட்டில் வீடு கட்டி தருவதாக கூறி அவர்கள் கட்டியிருந்த குடிசை வீட்டை பிரித்து இன்றைக்கு இதுவரை வீடு கட்டி கொடுக்காமல் அவர்கள் கூடாரத்தில் வசிக்கின்ற நிலையை இன்றைக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியமும் பாரத பிரதமர் வீடு கட்டு வாரியமும் நடத்தியிருக்கிறது. இந்த மக்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அவல நிலைக்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள். சுமார் 50 முறைக்கு மேல், கிட்டத்தட்ட 50 முறைக்கு மேல் புகார் மனு அளித்தும் மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், வருவாய் ஆட்சியர், இந்த ஆட்சியாளர் கூட இதை கண்டுகொள்ளாமல் இந்த மக்கள் எக்கடி கெட்டு போனால் எனக்கென என்ற நிலையில் இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறார்கள். கடந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில்தான் இந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்கி இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் இந்த ஆட்சி போனதற்கு பிறகு அவர்கள் அதை எப்படியே விட்டுவிட்டார்கள். அதனுடைய ஒப்பந்ததாரராக செயல்பட்ட இந்த வீட்டை கட்டுவதற்கு முயற்சி எடுத்து பணத்தை வசூல் செய்து நிதியை பெற்றுக்கொண்ட கவிதா தலைமறைவாகிவிட்டார். ஆகினாலே இந்த பாதிக்கப்பட்ட மக்களின் சார்பாக உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடு கட்டி தர வேண்டும், அந்த ஒப்பந்ததாரர் கவிதா மீது நடவடிக்கை எடுத்து கைது செய்ய வேண்டும் என்று இந்த போராட்டக்குழு சார்பாக உங்களிடம் தெரிவித்துக் கொண்டு உடனடியாக கோரிக்கை நிறைவேற்ற தரவில்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைத்து மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்தும் என்று எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.